இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ரோமையர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர். ஆண்டவர் மீதும் அவருடைய வார்த்தையின் மீதும் நம்பிக்கை கொள்கிறவர் எவருமே அவமானத்திற்கு உட்பட மாட்டார்கள். ஏனெனில் ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார். அதே போலதான் உலக காரியங்களில் எங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி ஆன்மீக வாழ்க்கையில் ஒன்றுமே ஈடுபடாமல் ஆண்டவரை பற்றி அறியாமல் பாவ வாழ்க்கையினுள் புதையுண்டு கிடக்கும் எங்களை பரிசுத்த வாழ்வுக்கு மீட்டெடுக்கும் கருவியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். ஆனால் நாம் அவரை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. ஆண்டவருடைய திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவருக்கு மாத்திரமே மீட்பு உண்டு. ஆனால் இன்று வளர்ந்து வருகிற சமுதாயத்திற்கு ஆண்டவர் யார் என்று கூட தெரியாது. அவர் புரிந்த வல்ல செயல்கள் புரியாது. இப்படி இருக்க எப்படி தெரியாத ஒருவரை அவர்கள் வணங்க முடியும்? இன்று பல இளம் பிள்ளைகள் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகுவதற்கு ஆண்டவரையும் அவருடைய வார்த்தைகளையும் அறியாமல் இருப்பதும் ஒரு வகையான காரணம்தான். ஏனெனில் வாழ்க்கைக்கு உகந்தது என்ன, தேவையானது எது, தேவையற்றது எது, வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றி அவருடைய வார்த்தையில் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே பிரியமானவர்களே, முடிந்த வரைக்கும் நமது குடும்பங்களில் இருக்கும் ஒவ்வொரு இளம் பிள்ளைகளையும் திருவிவிலியம் வாசிப்பதில் பழக்கப்படுத்துவோம், ஊக்கப்படுத்துவோம். ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் பங்கு கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை போற்றி ஸ்துதித்து வாயார அறிக்கையிட்டு மீட்பு திட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டி நாம் ஒவ்வொருவரும் சிறப்பாக எமக்காகவும் நமது குடும்பங்களுக்காகவும் இன்று இந்த நாளில ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆமேன்.